ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சின்ஜென்டா அப்படிங்கிற ஒரு அக்ரோ கெமிக்கல் பிராண்டை சேர்ந்த quantis அப்படிங்கிற மருந்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஆர்கானிக் மருந்து தான். ஆர்கானிக் பயோஸ்டிமுலண்ட் தான் இந்த மருந்து. இந்த மருந்தில் என்ன டெக்னிக்கல் கண்டென்ட் இருக்குதுன்னு பார்க்கும்போது வினாசி மெட்டபாலைட்ஸ் 52%-உம் அக்வாங்கிற அளவில், அதாவது தண்ணி 48%-உம் இருக்குது. இதில் வந்து இந்த வினாசி மெட்டபாலைட்ஸுங்கிறது தான் நமக்கு மெயின் இன்க்ரீடியண்ட்டு. இதில் என்ன இருக்குதுன்னு பார்க்கும்போது ஆர்கானிக் கார்பன்ஸும் அமினோ ஆசிட்ஸும் கொஞ்சம் மைக்ரோநியூட்ரியன்ஸும் இருக்குது. இதால் என்ன யூசஸ் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ ஆர்கானிக் கார்பன்ஸ் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா தாவரத்தில் இருக்கக்கூடிய நீர்ச்சத்தை வந்து குறையாமல் வச்சுக்கிறதுக்கு உதவும், தக்க வச்சுக்கிறதுக்கு உதவும். அதாவது வாட்டர் ரிட்டென்ஷன். இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா ஈல்டோட குவாலிட்டி, அதாவது தரம் வந்து ரொம்ப மேம்பட்டு இருக்கும். இந்த மருந்து யூஸ் பண்ணாத பயிர்களில் வரக்கூடிய ஈல்டுக்கும் இந்த மருந்தை வந்து யூஸ் பண்ண பயிரில் வரக்கூடிய ஈல்டுக்கும் கம்பேரிசன் படி பார்க்கும்போது குவாலிட்டி வந்து இது யூஸ் பண்ண தாவரத்துலேருந்து வந்தது வந்து நல்லாவே இருக்கும். எதனால் அப்படின்னா இது வந்து photosynthesis ஆக்டிவிட்டியும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுது. ஸோ அந்த மாதிரி ஆகும்போது நியூட்ரிஷன் டிரான்சிஷன் வந்து ரொம்பவே ஃபாஸ்ட்டாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய அமினோ ஆசிட்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னு பார்க்கும்போது எல்லா என்சைம்ஸையும், அதாவது தாவரத்தில் இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸை வந்து அதிகமான நியூட்ரிஷன் அப்சார்ப்ஷன் இதை வந்து பண்ண வைக்கிது. அப்படின்னா இப்போது இந்த காய்கறி வகை பயிர்களாக இருக்கட்டும், பூ வகை பயிர்களாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே இந்த ஈல்டை வந்து கூட்டுறதுக்கு பொட்டாசியமும் பாஸ்பேட்டும் ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டும் கரெக்டாக இருந்தால் தான் இந்த நைட்ரஜன் வந்து அதை வளர வைக்கிறதுக்கான வேலையை கரெக்டாக செய்ய முடியும். இந்த மேஜர் நியூட்ரியன்ஸோட அப்சார்ப்ஷன் வந்து தாவரத்தில் அதிகமாக இருக்குது இந்த மருந்தை யூஸ் பண்ணுறது மூலமாக, அதுவும் ஆர்கானிக்கலி. இதுவே இந்த மாதிரி நியூட்ரிஷன் அப்சார்ப்ஷனுங்கிறது இன்ஆர்கானிக்கலாக நடந்தால் நோய்களோட தாக்கமும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு வந்து நம்ம கத்திரி செடி எடுத்துக்கலாம். கத்திரி செடியில் வந்து நம்ம வெயில் காலத்தில் நடவு செஞ்சு அதை பயிர் செஞ்சு வரோம் அப்படின்னா அதில் வந்து நம்ம லிமிட்டடாக மருந்து யூஸ் பண்ணி ஆர்கானிக்கலாக பண்ணாலே ரிசல்ட் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். புழுக்கள் தாக்கமும் ரொம்ப கம்மியாக இருக்கும். இதுவே மழை காலத்தில் வந்து நம்ம அந்த பயிரை பயிர் செய்கிறோம் அப்படின்னா ஆர்கானிக்காக பண்ணும்போதே கொஞ்சம் தாக்கம் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இன்ஆர்கானிக்காக பண்ணோம் அப்படின்னா அதில் வந்து ஈல்டு எடுக்கிறதுங்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். புழுக்கள் தாக்கத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கே அதிக செலவு பண்ண வேண்டியிருக்கும். அதேமாதிரி இந்த மருந்தில் வந்து கம்மியான அளவில் பொட்டாசியமும் கால்சியமும் கார்போஹைட்ரேட்ஸும் இருக்குது. இந்த மூணும் என்ன பண்ணும் அப்படின்னா தாவரத்துக்கு ஏற்படக்கூடிய இந்த ட்ரவுட் ஸ்ட்ரெஸ், ஹீட் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லக்கூடிய வறட்சி தாக்கத்தையும் அதிகமான வெயில் தாக்கத்தையும் தவிர்க்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்குது. இதில் இருக்கக்கூடிய இந்த ஃபோட்டோசிந்தட்டிக் ஆக்டிவிட்டி அப்படிங்கிறது தாவரத்தை ரெஸ்பிரேட் பண்ணுறதை கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணுறது மூலமாக தாவரத்தோட வளர்ச்சியை ஓவராலாக கூட்டுது. இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பண்ணுறது மூலமாக ஈல்டுங்கிற அளவும் கூடும்.
அதேமாதிரி இந்த மருந்தால் இன்னொரு பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னா, டிலே சென்செசன்ஸ். அப்படின்னா இது வந்து தாவரத்தில் இருக்கக்கூடிய இலைகளையோ இல்லைன்னா கொப்புகளையோ அதோட ஏஜிங், அதாவது அந்த இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து ஒரு தாவரத்தில் ஒரு இலை வந்து பழுத்து கொட்டுறதுக்கு ஒரு 10 நாள் ஆகும் அப்படின்னா அந்த இலை பழுத்து கொட்டுறதுக்கான நாளை வந்து இது ஒரு 2 நாளாக கூட்டும். அப்படின்னா என்ன ஆகும்னா அதிகமான பூக்கள் பூக்க வைக்கும், அதோட ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜை வந்து இது கூட்டும். இந்த மாதிரி பண்ணும்போது தாவரத்தோட லைஃப் ஸ்பேனுங்கிறது வந்து கூடும். ஸோ இந்த மருந்து யூஸ் பண்ணுறதுனால ஓவரால் ஈல்டுங்கிற அளவுலையும் கூடும். அதேமாதிரி குவாலிட்டியும் ஈல்டோட குவாலிட்டி வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை வந்து எல்லா பயிருக்குமே யூஸ் பண்ணலாம். ஆனால் இந்த கம்பெனி தரப்பில் இதுக்கு ரெக்கமெண்டேஷன் எது எதுக்கு பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது soya beans, cotton, rice, wheat, sugar cane, apple, tea, black gram இதுக்கெல்லாம் தான் இது வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணுறாங்க. ஆனால் ஓவராலாகவே எல்லா வகையான கிராப்ஸுக்கும் யூஸ் பண்ணலாம். பூம்பருவத்துக்கும் யூஸ் பண்ணலாம், காய் பருவத்துக்கும் யூஸ் பண்ணலாம், பழ வகை பருவத்துக்கும் யூஸ் பண்ணலாம், தானிய வகை பருவத்துக்கும் யூஸ் பண்ணலாம். டோசேஜுங்கிறது ஒரு ஆவரேஜ் டோஸாக கொடுக்குறது நல்லது. ஒரு லிட்டர் தண்ணிக்கு 3 ml 4 ml கொடுத்தாலுமே ரிசல்ட் வைஸ் நல்லாயிருக்கும். ஒருவேளை அதிகமான ரிசல்ட்டு தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து மர வகை பயிருக்கு 5 mlங்கிற அளவு கொடுத்துக்கலாம். அதேமாதிரி இந்த பயோஸ்டிமுலண்ட் வந்து எல்லா வகையான பூச்சிக்கொல்லிகள் கூடயும் சரி, பூஞ்சான கொல்லிகள் கூடயும் சரி, நுண்ணூட்டச்சத்து மருந்துகள் கூடயும் சரி சேர்த்து பயன்படுத்தலாம். இதனால் தாவரத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. இந்த மருந்தோட ப்ரைஸுன்னு பார்க்கும்போது 100 ml வந்து 140 ரூபாயிலேருந்து மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. இதே 1 லிட்டர்னு பார்க்கும்போது 880 ரூபா வர வரும். அதேமாதிரி இந்த மருந்தை வந்து 2 ஸ்டேஜ்லையுமே யூஸ் பண்ணலாம். வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ்லையும் யூஸ் பண்ணலாம், ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜ்லையும் யூஸ் பண்ணலாம். இப்போ உதாரணத்துக்கு வந்து நம்ம காய்கறி வகை பயிரான பச்சை மிளகாய் செடி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பச்சை மிளகாய் செடியில் வந்து தாவரம் வளர்ந்துக்கிட்டு இருக்கும்போது, அதாவது நாற்று நட்டதில் வந்து பூக்கக்கூடிய முந்தின பருவத்தில் இதை யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா, அதிகமான கொப்புகள் அடிக்கிறது மூலமாக பூக்கள் அதிகமாக எடுக்கிறதுக்கு இந்த மருந்து வந்து சப்போர்ட் பண்ணும். இது ஆர்கானிக்காக பண்ணுறதுனால இதால் டிசீஸ் வந்து எதுவுமே வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி. அதேமாதிரி இதை யூஸ் பண்ணதுக்கப்புறம் பூக்களெல்லாம் பூத்து பிஞ்சு பிடிக்கக்கூடிய நேரத்துலையும் ஒரு 10 நாள் கழித்து இன்னொரு ஸ்ப்ரே கொடுக்கலாம். அப்படி ஆகும்போது என்ன ஆகும்னா பூக்கள் பிஞ்சு பிடிக்கும் விகிதம் வந்து கூடும். அதாவது overall percentage of setting, fruit setting இது வந்து கூடும்போது என்ன ஆகும்னா ஈல்டு கூடும், ஓவரால் ஈல்டு கூடும், செடிக்கு செடி அப்படிங்கிற அளவுலையும் கூடும், பெர் ஹெக்டேர் அப்படிங்கிற அளவுலையும் கூடும். இந்த மாதிரி விவசாயம் சம்மந்தமான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.